அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group four Tamil பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதிலிருந்து Test முப்பதுல முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இதில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்பொழுதும் என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் நாகூர் ரூமி. ஆன்சர் என்ன? நாகூர் ரூமி. அடுத்தது, வீரமாமுனிவருக்கு சந்தா சாஹிப் வழங்கிய பட்டம். வீரமாமுனிவருக்கு சந்தா சாஹிப் வழங்கிய பட்டம். ஆன்சர் இஸ்மத் சன்னியாசி. ஆன்சர் என்ன? இஸ்மத் சன்னியாசி. கண்ணதாசன் கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரான ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. கண்ணதாசன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆன்சர் சேரமான் காதலி. ஆன்சர் என்ன? சேரமான் காதலி. தீவக அணி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். ஆன்சர் என்ன? மூன்று வகைப்படும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் நிரல் நிறை அணி. ஆன்சர் என்ன? நிரல் நிறை அணி. வீரமாமுனிவர் இயற்றிய நூல்கள். கீழ்கண்டவற்றில் வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எது? ஆன்சர் பாருங்க, சதுரகராதி, தென்னூல் விளக்கம், பரமார்த்த குறுகதைகள். இது மூணுமே பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் எழுதியதுதான். அப்போ ஆன்சர் என்ன? மேற்கண்ட அனைத்தும். அடுத்த வினா, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? ஆன்சர் யோவான். ஆன்சர் என்ன? யோவான். மெய்முறை இலக்கண குறிப்பு தருக. மெய்முறைக்கு இலக்கண குறிப்பு என்ன? வேற்றுமை தொகை. ஆன்சர் என்ன? வேற்றுமை தொகை. ஒருவன் இருக்கிறான் என்ற துணை பாடத்தினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் அழகிரிசாமி, கு அழகிரிசாமி. ஆனங்கானத்து அஞ்சி வர இருத்து அரசு பட அமர் உழைக்கே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் மதுரை காஞ்சி. ஆன்சர் என்ன? மதுரை காஞ்சி. திருக்குறள் மற்றும் நாலடியாரில் இடம்பெற்றுள்ள பாவகை? ஆன்சர் வெண்பா. ஆன்சர் என்ன? வெண்பா. கலிப்பாவிற்குரிய ஓசை? ஆன்சர் துள்ளல் ஓசை. ஆன்சர் என்ன? துள்ளல். பெருழுந்தெடுத்த ஆரெழில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மரித்துக்கை காட்ட என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள அணி? ஆன்சர் தற்குறி பேற்றணி. ஆன்சர் என்ன? தற்குறி பேற்றணி. கவிஞன் யானோர் காலக்கணிதம் என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் என்ன சொல்லுங்க? கண்ணதாசன். ஆன்சர் என்ன? கண்ணதாசன். நதியின் பிழையென்று நரும்புணல் நின்மை அன்றே என்ற வரிகளை கூறியவர் யார்? ஆன்சர் கம்பன். ஆன்சர் என்ன? கம்பன். நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் பாருங்க, முகமது ரஃபி. ஆன்சர் முகமது ரஃபி. கீழ்கண்டவற்றுள் ரா நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எவை? ஆன்சர் நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். இவை மூணுமே வந்து நாகூர் ரூமியினுடைய கவிதை தொகுதிகள். அப்போ ஆன்சர் என்ன? மேற்கூறிய அனைத்தும். எவ்வகை பொருளு மெய்வகை விளக்கு சொன் முறை தொடுப்பது தன்மையாகும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் தண்டி அலங்காரம். ஆன்சர் என்ன? தண்டி அலங்காரம். வாண்மையை மழை நீராக்கி இத்தொடரில் வெளிப்படும் அணி? ஆன்சர் உருவக அணி. ஆன்சர் என்ன? உருவக அணி. ஞானம் என்ற கவிதையினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வேணுகோபாலன். ஆன்சர் என்ன? வேணுகோபாலன். மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வேணுகோபாலன். ஆன்சர் என்ன? வேணுகோபாலன். கூர்வேல் குவைஇய மெய்ம்பின் தேர்வன் பாரித்தன் பறம்பு நாடே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. ஆன்சர் என்ன? புறநானூறு. சரியான கூற்றை தேர்ந்தெடு. இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும் பாவகை வெண்பா. சரியா கொடுத்துருக்காங்க. ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும் பாவகை ஆசிரியர் பா. இதுவும் சரியாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன? கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. சிலப்பதிகாரமும் மணிமேகலை மணிமேகலையிலும் அமைந்த பாவகை சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன? அகவற்பா. ஆன்சர் என்ன? அகவற்பா. மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற கவிதையினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் நாணற்காடன். ஆன்சர் என்ன? நாணற்காடன். அடுத்த வினா, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, அறமும் அரசியலும் என்ற நூலினுடைய ஆசிரியர் வரதராசனார்.
கூற்று ஒன்று வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. கூற்று இரண்டு பாருங்க. அபிகதைகள் என்ற நூலினுடைய ஆசிரியர் வந்து பாரதியார்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானது. அப்போ ஆன்சர் என்ன? கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. சமகால கருத்துக்களையும் நிகழ்வுகளையும் சமகால மொழியில் சமகால உணர்வில் தந்தவர் யார்? ஆன்சர் ஜெயகாந்தன். ஆன்சர் என்ன? ஜெயகாந்தன். வாழ்விக்க வந்த காந்தி என்ற பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி வாழ்க்கை வரலாற்றினை தமிழாக்கம் செய்தவர் யார்? ஆன்சர் ஜெயகாந்தன். ஆன்சர் என்ன? ஜெயகாந்தன். எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும் என்ற பாடலில் ஜெயகாந்தன் யாரை பற்றி எழுதியுள்ளார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆன்சர் என்ன? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.